ஏன்பா முதல்ல என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல, என்ன காரியம் பண்ணிட்டீங்க? ஐயோ என்ன மன்னிச்சிருங்க. படுபாவி படுபாவி, நீ எல்லாம் உருப்பட மாட்டடா, விளங்க மாட்டடா, என்ன வேலை பார்த்து விட்ட? உன்னால ஒரு புள்ள வாழ்க்கை வீணா போச்சுடா. படுபாவி, உன்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன், எத்தனை தடவை சொன்னேன், ஒரு புள்ள வாழ்க்கையே போச்சுடா போச்சுடா, இது சாவு, செத்த தொலை. பொறுக்கி ராஸ்கல், நீ எல்லாம் செத்து தொலையாம உயிரோட இருந்து ஏன்டா என் மானத்தையே வாங்கிட்ட? வாத்தியாருன்னு இந்த ஊர் உலகத்திலே என் பேர் அம்புட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்துச்சுடா. அப்படியாப்பட்டவனுக்கு பிறந்து கழுசடை கழுசடை சாக்கடையோட தான் தெரியணும்னு உன் தலையில எழுதியிருக்கு, சாக்கடை.
ஏன்பா இப்படி பண்றதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாம்ல, ஏன் அவசரப்பட்ட?
என் பையன் அப்படி இல்லடி, இந்த அங்க நிக்கிறாளே அவதான் எல்லாத்துக்கும் காரணம். அவளை தப்பு பண்ணினது நான், என்ன திட்டுங்க, அவளை திட்ட வேலை வச்சுக்காதீங்க. ஓஹோ, அந்த அளவுக்கு ஆயி போச்சா?
ஏங்க இப்ப உங்களுக்குள்ளேயே போட்டி போட்டுக்கிட்டு இருக்காம முதல்ல எங்க பிள்ளைங்களுக்கு ஒரு வழி சொல்லுங்கங்க.
கேக்குறாங்கல்ல, பதில் சொல்லு, பதில் சொல்லுடா ராஸ்கல். நான் அப்பையில இருந்து இப்ப வரைக்கும் சொன்னது வித்யாதான். நீங்க அவசரப்பட்டு உங்க ஆசைக்காக என் வாழ்க்கை கேட்கணும்னு நினைச்சா நான் என்ன பண்ண முடியும்? ஓஹோ, அப்பனை எதிர்த்து பேசுற அளவுக்கு ஆயி போச்சா உனக்கு? நீங்க அப்பாவை எனக்காக எல்லாமே செஞ்சிருக்கீங்க, என்னைக்குமே நான் செய்யலன்னு சொல்லல. ஆனா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, எனக்கும் மனசுன்னு ஒண்ணு இருக்கு. நான் ஒண்ணும் எந்திரம் கிடையாது நீங்க இஷ்டத்துக்கு பண்ற அளவுக்கு நான் மாறுறதுக்கு. நான் ஒன்ன சொல்லணும்டி, ஒன்ன சொல்லணும். பாத்தியா எப்படி பேசுறான்னு பாத்தியா? தப்பு பண்ணினதுன்னா என்ன அடிங்க, என் அம்மா அடிக்கிற வேலை வச்சுக்காதீங்க. யாருக்கு யாருடா அம்மா, யாருக்கு யாரு அம்மா? எப்ப என் பேச்ச மீறி இவ கழுத்துல தாலிய கட்டுனியோ, அதுவும் எல்லாரும் கூடி இருக்க சபையில என்னை சிரிக்க அடிக்கணும்னு இந்த ஒரு முயற்சியை பண்ணியும் அன்னையோட முடிஞ்சிருச்சுடா. உனக்கும் எனக்குமான அப்ப மகன்ற பாசம். அவனே நீ ஏன் எனக்கு மகன் இல்லாத போது அவ எப்படிடா உனக்கு அம்மாவா இருப்பா?
ஐயோ கடவுளே, என்ன கொடுமை இது. புள்ளைய வேற சரோஜா நம்மளெல்லாம் நம்பி தான் அனுப்பி விட்டா. இந்த மாதிரி தெரிஞ்சா அவ உசுரையே விட்டுருவாளே. ஏற்கனவே இந்த புள்ளையால அவங்க படாத கஷ்டம் இல்லை, மறுபடியும் அந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க? ஐயோ ஆண்டவா. சின்ன வயசுல இருந்து பிள்ளைங்களை வளர்க்கறது ஒழுங்கா சொல்லி கொடுத்து தான் வளர்க்குறோம். ஆனா இதுங்க இப்படி பண்ணுவாங்கன்னு நினைச்சா பாக்குறோம். ஐயோ கடவுளே. ஏம்மா காவியா, ஏம்மா காவியா.
சொல்லுங்கக்கா.
ஏம்மா உங்களுக்கெல்லாம் முதல்ல இது தெரியுமா?
அன்னை கல்யாண பேச்ச ஆரம்பிச்சதுல இருந்தே அந்த அக்காவை தான் விரும்புறேன்னு சொன்னுச்சு. அப்பா தான் கேட்கவே இல்லை.
ஏம்மா இப்படி பண்ணீங்க? இந்த விஷயம்லாம் தெரிஞ்ச அப்பயே ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கலாம்ல. ஒரு புள்ளைய சபையில நிக்க வச்சு மோதிரத்தை மாட்டி அந்த பிள்ளையோட நிலைமை என்ன ஆகுறது? ஏற்கனவே அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி அவனால படாத பாடு இல்லை, மறுபடியும் நீங்களும் இப்படி கஷ்டப்படுத்தலாமாமா? பாவம் இல்லையா அந்த புள்ள?
ஏய் கம்முன்னு இருடி. அந்த பிள்ளை என்ன பண்ணும்? பெத்தவங்க பண்ணதுக்கு பிள்ளைங்க விருப்பம் இருந்துச்சு அவங்க தான் நடந்துக்கணும். என்ன பண்றது? நல்லது இல்லைன்னு நினைச்சு அவங்க ஒதுக்கியிருக்காங்க. வித்யா ஒரு காலத்துல எப்படி இருந்தாலும் இப்போ அந்த பிள்ளை நல்ல பிள்ளையா தான் இருக்கா. அவளுக்குன்னு கையில பத்தஞ்சு சம்பாதிக்கணும்னு மாட்டை மேய்ச்சி பாலை ஊற்றி அவங்க அம்மா அப்பாவுக்கு தன்னால் முடிஞ்சதெல்லாம் பார்த்து பண்ணிக்கிட்டு தாண்டி இருக்கா. அவளும் நல்ல பிள்ளை தான். அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு தான் அவள் ஒவ்வொரு நாளும் கோவில் குளம்னு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா சரோசாவும் அவங்க வீட்டுக்காரும். இதை நினச்சி சந்தோஷமா இருக்கு. ஆனால் ஒரு பக்கம் இன்னொரு பிள்ளை வாழ்க்கை போச்சேன்னு கவலையாகவும் இருக்கு. ஐயோ ஆண்டவா, எங்கே போய் இது முடிய போகுதுன்னு தெரியலப்போ. பெத்தவங்களே இல்லாமல் பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிருக்கு. ஐயோ ஆண்டவனே. ஏங்க உங்க சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க. முதல்ல எங்க பிள்ளைக்கு பதில சொல்லுங்க.
அம்மா, இந்த படுபாவி பையன் எப்படி பண்ணுவான்னு நினைச்சு கூட நான் பார்க்கலம்மா. எனக்கு என்ன சொல்றதுன்னு கூட தெரியல. ஏன்பா உங்களுக்கு அந்த பொண்ணு தான் பிடிச்சிருக்குன்னு முதல்ல சொல்லியிருக்கலாம்ல. அத்தனை பேர் முன்னாடி சபையில வச்சு என் பிள்ளைக்கு மோதிரத்தை மாத்தி இன்னைக்கு இப்படி ஆட வளர்த்து கடைசியில அறுக்கிற மாதிரி அறுத்துட்டீங்களேப்பா. ஏங்க என்னை மன்னிச்சிருங்க கயல், நான் வேணும்னு எதுவுமே பண்ணல. என் மனசுல இருந்தது மொத்தமுமே வித்யா மட்டும்தான். என் அப்பாவுக்கு நான் சொல்லி புரிய வைக்கணும்னு நினைச்சேன். ஆனா அவருக்கு நான் சொல்றது சத்தியமான புரியல. அதான் எனக்கு வேற வழி தெரியல. மனசுல ஒருத்திய நினைச்சிட்டு வாழ்க்கையை இன்னொருத்தியோட வாழ முடியல.
வித்யா, நீ அந்த ஒரு வார்த்தை என்று சொல்லிருக்கலாம்ல. கயல், சத்தியமா சொல்றேன் கயல், எனக்கு இதுல எந்த விருப்பமும் இல்லை கயல். வித்யா, மனசு மறைக்காம சொல்லு, உன் மனசுல கதிர் இருந்தது உண்மையா? என் மனசுல கதிர் இருந்தது உண்மைதான். ஆனா நான் எதையுமே வெளிக்காட்டிக்கல. சத்தியமா சொல்றேன், நீ நல்லா இருக்கணும்னு நினைச்சேன். அதனாலதான் நான் கதிர்கிட்ட கூட என் மனசுல இருக்கிறத சொல்லவே இல்லை. இப்படி கடைசியில நடக்கும்னு நினைச்சு கூட பார்க்கல கயல். என்ன மன்னிச்சிடு கயல்.
ராஸ்கல், என் மனசுல இருந்து எவ்வளவு ஆசையை வச்சிருந்தேன்டா, மொத்தத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டோம். என்னோட பதவி உயர்வு, வீட்டு கடன் எல்லாத்தையும் பண்றேன். நாங்க மொத்தத்தையும் அழிச்சிட்டு நிக்கிறோம் பாரு. இவெல்லாம் ஒரு காலத்துல உருப்பட மாட்டான்.
கதிர், உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு மட்டும் கேட்டுக்கிறேன். நான் வேற எதுவுமே உங்ககிட்ட கேட்க விரும்பல.
சொல்லுங்க கயல்.
நீங்க ஒவ்வொரு தடவையும் திருவிழால என்ன பார்த்தது, எனக்காக பூ கொடுத்தது, அதெல்லாம் எனக்காக இல்லையா?
சத்தியமா சொல்றேன் கயல், திருவிழால பார்த்தது எல்லாமே நான் வித்யாவை மட்டும்தான். நீங்க சொல்ற மாதிரி பூ கொடுத்ததோ அதெல்லாம் எனக்கு என்னன்னு கூட தெரியாது. அது நான் இல்ல, என் மனசுல இருந்தது என்னுடைய வித்யா மட்டும்தான்.
அங்கிள், அவர்
அடிக்காதீங்க தயவு செஞ்சு.
இல்லம்மா, உன் வாழ்க்கைக்கு எடுத்து குட்டிச்சவர் ஆக்கிட்டாலம்மா, இவனை விட மாட்டேமா இன்னைக்கு.
உண்மையை சொல்ல போகணும் அங்கிள், அவங்க குட்டிச்சுவராக்கல, நீங்க தான். உங்க பையன் அவரோட மனசுல இருக்கிறத உங்ககிட்ட சொன்னாருல்ல, சொன்னதை நீங்க அதை நிறைவேற்றிருக்கலாம். அப்படி இல்லையா வேற ஒரு பொண்ணு பார்க்காம இருக்கலாம். அவங்க மனசு மாறுற வரைக்கும். அவங்களோட மனசை மாத்துறேன்னு நீங்க என் வாழ்க்கையை தான் நிறுத்திருக்கீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரவணனால நான் எப்படி பாதிக்கப்பட்டனோ அதை விட பல மடங்கு பாதிப்பு அடைஞ்சதே வித்யா மட்டும்தான். அவளை அவங்க அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையுதுன்னா அவங்க அப்பா அம்மாவோட அதிக சந்தோஷப்பட போறது என்னமோ நான் தான். அது இது இவரா இருந்தாலும் சரி, வேற யாரா இருந்தாலும் சரி, எனக்கு சந்தோஷம்தான். எனக்கு எந்த மனக்குறையும் இல்லை. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும். கயல், I'm sorry கயல், இந்த கல்யாணம் செல்லாத கயல். நான் வேணா தாலியை கழட்டி போட்டுறேன். நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருங்க. ஏய், என்ன வார்த்தை பேசிட்டு இருக்க? உனக்கு இப்படி ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்குன்றது எனக்கு சந்தோஷம் தான். கழட்டி போற அப்படி இப்படின்னு சொல்லாத. நீ நல்லா இருக்கணும், அதுவே எனக்கு போதும்.
எம்மாடி, எனக்கு எப்படி கயல் பொண்ணும் அதே மாதிரி தான் நீயும் என் பொண்ணு. எனக்கு எந்த மனக்குறையும் இல்லம்மா. என் பொண்ணு இவ்வளவு தைரியமா பேசும்போது சரி ஓகே, யாருக்கு என்னன்னு எழுதி இருக்கோ அதுபடி தானே நடக்கும். என் பொண்ணுக்கு அமையல, அவ்வளவுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மன்னிச்சிருங்கப்பா.
மன்னிப்பெல்லாம் கேட்க வேண்டாமா, நல்லா இரு சரியா? சொல்லாம இருந்ததுதான் தப்பு. சரி, எல்லாம் நல்லபடியா நடக்கட்டும்.
கதிர், நீங்க எப்படியும் வித்யாவை நல்லா பார்த்துப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும். அம்மா போலாம்.
டேய், இந்த நிமிஷம் சொல்றடா, இவ கூட போய் இவளை கல்யாணம் பண்ணிட்டல, இதுக்கப்புறமேட்டுக்கு நீ என் பையனே கிடையாதுடா. ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், இனிமே செத்தா வந்தா கூட கிடையாதுடா. இவ கூட போறல, இவ ஒரு உருப்படாதவ, நீ ஒரு உருப்படாதவன், ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்க்கையில உருப்படாம போறதுக்கு என் வயித்தெரிச்சலோட சாபத்தை விட்டுட்டு போறேன்டா. பாருடா, இன்னைக்கு எல்லாரும் முன்னாடி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நடுத்தரவுல நிக்கிறனும், அதே மாதிரி இவளால நீ நடுத்தரவுல நிப்ப. அன்னைக்கு கண்ணீர் வெடிச்சுக்கிட்டு நிப்படா. அன்னைக்கு இந்த அப்பான்னு சொல்லி என்கிட்ட வந்தேன்னு வச்சுக்க, அடிச்சே துரத்திடுவேன். இனிமே அந்த வீட்டுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏ மறிக்கொழுந்து, இதோட முடிஞ்சிருச்சு எல்லாம், வா முதல்ல. இனிமே நமக்கு பையனே கிடையாது, ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை மட்டும்தான். என் சொத்து சொகன்னு எல்லாம் என் பிள்ளைக்கு மட்டும்தான். இவன் எதுக்குமே உரிமை கொண்டாடிட்டு வந்துடக்கூடாது. இன்னையோட இவனை நான் தலை முழுகிட்டேன்டி. வாடி முதல்ல.
டேய் அப்பா, கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம். அந்த பொண்ணு பேசிட்டு போனது கேட்டா எனக்கே மனசு கஷ்டமாயிருச்சுடா. சொல்லியிருந்தா அந்த பொண்ணை புரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பா.
எனக்கு வேற வழி தெரியலம்மா.
எப்படியோ என் வீட்டுக்கு, உங்க அப்பாவோட வீட்டுக்கு இவதான் மருமகளா வரணும்னு இருக்குதா என்னவோ. ஏமாடி, அவரு ஏதோ கோவத்துல அப்படி பேசிட்டு இருக்காரு. ஆனா கொஞ்சம் மனசு மாறி உங்களை ஏத்துக்கிற நாள் வரும். அது வரைக்கும் பொறுமையா இருங்க. இந்த அத்தை என்னைக்குமே உங்க ரெண்டு பேத்துக்கும் துணையா இருப்பேன்.
அம்மா மன்னிச்சிருமா.
வெள்ளம் கரை புரண்டு போனதுக்கு அப்புறம் கேட்கிற மன்னிப்பு அது மன்னிப்பு ஆகாதுடா. ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்.
அவன் எனக்கு பையனே இல்லைன்னு சொல்லிட்டேன். உனக்கு மட்டும் என்ன? வா முதல்ல. பாதையில தென்னம்புள்ள பார்க்க யாரும் இல்ல, வெளியில நட்ட செடி பூவத்திட நாதி இல்ல.
கண்ணுக்குள்ள விழுந்த தூசி ஊசியானதே, பச்சை நெல்லு நாத்து இப்போ பாசியானதே. என்ன கதிர் இப்படி பண்ணிட்டீங்க? கொஞ்சம் ஒரு பொறுமையா இருந்திருக்கலாம்.
வேற என்ன பண்ண சொல்றேன்? என்னால என்ன பண்றதுன்னு கூட ஒரு யோசனையுமே இல்லை.
அதுக்குன்னு பாவம் கயல், அவளோட வாழ்க்கை உங்க கூட இருந்தா சந்தோஷமா இருக்கும்னு நினைச்சேன். நான் ஒரு ராசி இல்லாதவ.
ஏய், என்ன பேசிட்டு இருக்க? ஊர்ல ஆயிரம் பேர் உன்னை ராசி இல்லாதவன் சொல்லலாம். ஆனா என் மனசுக்கு நீ தாண்டி லக்கி. நீ என்னைக்குமே அந்த மாதிரி வார்த்தை மட்டும் சொல்லாத.
கதிர், நான் வந்ததுனாலதான் உங்க அப்பா அம்மா உங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. உங்க அப்பா உங்களை தலை முழுகிறேன்னு சொல்லிட்டாரு.
அவருடைய கோவெல்லாம் சில காலம்தான். இன்னைக்கு வேணா நம்மளை இப்படி அனாதையா விட்டுட்டு போலாம். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் நம்மளோட அருமை அவங்களுக்கு தெரியும். சரியா? இந்த நிமிஷம் இப்போ உனக்கு சத்தியம் பண்றேன், இந்த கையை பிடிச்ச நான் என்னைக்குமே விட மாட்டேன். என்னைக்குமே உன் கூடயே இருப்பேன், உனக்கு துணையா. வா போலாம்.
எங்க போறது, என்ன பண்றது?
இருக்கவங்களுக்கு ஒரு வீடு, இல்லாதவங்களுக்கு ஆயிரம் வீடு. நீ கவலைப்படாத. அத்தை மாமா கிட்ட போவோம். அவங்க நம்மளை ஏத்துக்கிட்டா சரி, அப்படி இல்லையா அதுக்கு ஏத்த மாதிரி நான் ஏதாவது பண்றேன்.
கதிர்.
அல்லாத இனிமே உன் கண்ணுல கண்ணீர் தண்ணியே வரக்கூடாது. வா.